நாகராஜன் தன் இதயத்தில் கல்லாக அமர்ந்திருக்கிறான். நிலவு இல்லாத இரவில் வெறுமையான வானம் போல வீட்டின் சூழல் அமைதியாகிவிட்டது. மதியம் மனைவிக்கு மூன்றாவது நாள் சடங்கு முடிந்து திரும்பிய பிறகு வீட்டில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மாலையில் தூரத்து உறவினர்கள் திரும்ப ஆரம்பித்தனர். மீதி உறவினர்கள் அமர்ந்து அடுத்த பதினாறாவது நாள் காரியத்திற்கான என்ன எப்படி செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று மூத்த மகன், நீங்கள் அனைவரும் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்று சொன்னார். ஆனால் இப்போது என்னால் இங்கு தங்க முடியாது. நாளை மாலை எனக்கு விமானம் உள்ளது. நான் திரும்பிச் செல்ல வேண்டும். இதற்கு மேல் எனக்கு விடுமுறை இல்லை. இப்போது எது நடக்க வேண்டுமோ அது நடந்துள்ளது. நான் இங்கே உட்கார்ந்தால் அம்மா உயிருடன் வந்துடுவாரா என்ன? நாகராஜின் மூத்த மகனின் இந்த வார்த்தைகள் அங்கு வந்திருந்த உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. நாகராஜனுக்கு இரண்டு மகன்கள். மூத்த மகன் சஞ்சய் மற்றும் இளைய மகன் ராஜேஷ். ராஜேஷ் ஏற்கனவே போன் செய்து தன் இயலாமையை வெளிப்படுத்தியிருந்தார். மூத்த மகன் சஞ்சய் வந்ததும் நாகராஜின் இதயத்தை நொறுக்கும் வகையில் இப்படி சொன்னார். இன்று அவர் தனது சொந்த குழந்தையின் முரட்டுத்தனமான நடத்தையால் மிகவும் வேதனைப்பட்டார். ஆனால் சஞ்சய் தன் தந்தைக்கு என்ன நடக்கும் என்பதை பற்றி சிறிதும் கவலைப்படவில்லை. மறுநாள் சஞ்சய் குறிப்பிட்ட நேரத்திற்கு திரும்பினான். சில நாட்களில் உறவினர்கள் அனைவரும் வெளியேறினர். இப்போது நாகராஜனும் அவரது வேலைக்காரன் வேலனும் மட்டுமே வீட்டில் எஞ்சியிருந்தனர். சோகமும் பிரச்சனையும் சூழ்ந்திருந்த நாகராஜ் இன்று தனது மனைவியை நினைத்து ஒரு டைரி எழுத அமர்ந்தார். சோகம் தாங்க முடியாமல் போனதும் அவனது கண்களிலிருந்து தானாக இரண்டு துளி கண்ணீர் வழிந்து டைரியில் விழுந்தது. பின்னர் அவர் தனது உணர்வுகளை வார்த்தைகளில் வெளிப்படுத்த தொடங்கினார். சுமதி, உன் மறைவுக்கு பிறகு நான் எவ்வளவு தனிமையாகிவிட்டேன் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஏன் போனாய்? இந்த வீடு, இந்த தோட்டம், இந்த வீட்டில் உள்ள பொருட்கள் அனைத்தும் வெறிச்சோடி கிடக்கின்றன. என் உலகம் அழிந்தது. எவ்வளவு வேகமான உலகம் இது. மகன்கள் தங்கள் வயதான தந்தையுடன் சிறிது நேரம் உட்கார்ந்து பேசக்கூட நேரமில்லாமல் இருக்கிறார்கள். நம் மகன்கள் நம்மை விட்டு பிரிந்தார்கள். ஆனால் அவர்கள் சென்ற பிறகும் என் மனம் தன்னைத்தானே நம்பிக்கொண்டது. நீ இருந்த பொழுது நாம் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியாக இருந்தோம். ஆனால் நீ சென்ற பிறகு தனிமை என்னை கடிக்க ஆரம்பித்து விட்டது. டைரியில் தன் நிலைமையை எழுதும் போது நாகராஜின் கண்கள் மீண்டும் கண்ணீரால் நிரம்பியது. நாகராஜ் தனது சோகமான கண்களை நடுங்கும் கைகளால் சுத்தம் செய்யத் தொடங்கினார். வாழ்க்கையில் சோர்வடைந்தார். பின்னர் தனது வாழ்க்கையின் கடந்த கால பயணத்தை பற்றி சிந்திக்க தொடங்கினார். தனது மூத்த மகன் சஞ்சய் அமெரிக்கா செல்ல விமானத்தில் ஏறிய போது நாகராஜனுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. சஞ்சய் பொறியியல் படித்தார். அவர் அமெரிக்காவில் சில கூடுதல் படிப்புகளை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. ஒரு நாள் அமெரிக்காவின் ஒரு பிரபலமான நிறுவனத்தில் பொறியாளர் பதவி கிடைத்ததும் அவர் நிரந்தரமாக தங்குவதற்கான இடத்தை உறுதிப்படுத்தினார். சஞ்சய் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா வந்தபோது திருமணம் செய்து தனது மனைவியை தன்னுடன் அழைத்து சென்றார். சஞ்சய் அமெரிக்காவில் குடியேறுவதால் அவரது தம்பி ராஜேஷும் அங்கு செல்வதில் ஆர்வம் காட்டினார். அவரும் இந்திய பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அமெரிக்கா சென்று அங்கு பிஸியாகிவிட்டார். மகன்கள் இருவரும் தங்கள் வீட்டில் மூழ்கி இருந்தனர். வயதான பெற்றோர்கள் இங்கு எப்படி வாழ்வார்கள்? யாரும் கவலைப்படவில்லை. இப்போது வீட்டில் நாகராஜ் மற்றும் அவரது மனைவி சுமதி மட்டுமே இருந்தனர். ஆறுதலையும் ஆதரவையும் தேடும் வயதான தம்பதிகள் தங்கள் மகன்களை வெளிநாட்டிற்கு அனுப்பி பெரிய தவறு செய்து விட்டோமோ என்று இப்போது யோசிக்க ஆரம்பித்தனர். ஒரு நாள் இரவு நாகராஜின் மனைவி சுமதி தூங்கச் சென்று மீண்டும் எழுந்திருக்கவே இல்லை. தூங்கும்போது மாரடைப்பு ஏற்பட்டு கணவனை என்றென்றும் தனியே விட்டுவிட்டு உயிர் பிரிந்தாள். அவரது மனைவி வெளியேறிய பிறகு நாகராஜ் முற்றிலும் தனிமையாக இருந்தார். தனியாக மட்டுமல்ல, முழுக்க முழுக்க சோகத்தில் மூழ்கிவிட்டார். தாயின் மரணம் குறித்து இரு மகன்களுக்கும் தெரிவிக்கப்பட்ட போதிலும் இரு மகன்களும் பதிலளித்தனர். அப்பா, இப்பொழுதெல்லாம் வர முடியாது. நீங்கள் தாயை தகனம் செய்யுங்கள். சுமதியின் இறுதிச் சடங்குகள் அவரது மகன்கள் இல்லாத நேரத்தில் செய்யப்பட்டது. மூத்த மகன் தனது தாயின் இரண்டாவது நாள் வந்துவிட்டான். ஆனால் இளைய மகன் ராஜேஷ் வர முடியவில்லை. நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் தனது தனிமையால் சோர்வடைந்த நாகராஜ் தனது மகன்களை இந்தியாவுக்கு திரும்பும்படி கேட்டுக்கொண்டார். மகனே, நான் எவ்வளவு தனிமையாகிவிட்டேன் என்பது உனக்கு தெரியும். அம்மா இல்லாமல் ஒவ்வொரு நொடியும் கடப்பது மிகவும் கடினம். இந்த வீடு முற்றிலும் தனிமையில் ஓடுகிறது. இப்போது என் வாழ்நாள் முழுவதையும் உங்களுடன் கழிக்க விரும்புகிறேன். எனவே நீங்கள் இந்தியாவுக்கு திரும்பி வர வேண்டும். உங்கள் வயதான தந்தைக்கு அன்புக்குரியவர்களின் சகவாசம் மிகவும் தேவை. நாகராஜ் கண்ணீர் குரலில் பேசினார். ஆனால் மகன்களின் பதில் தெளிவாக இருந்தது. அப்பா, இப்போது நாங்கள் இந்தியாவுக்கு வந்து அங்கு வாழ்வது சாத்தியமில்லை. இவ்வாறான நவீன வாழ்க்கையை நாங்கள் அங்கு பெற முடியாது. மகன்களின் பதில்களை கேட்ட நாகராஜ் தனது மகன்கள் மேற்கத்திய பழக்க வழக்கங்களுக்கு பழகிவிட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டார். அவர்களிடம் குறைவான ஞானமும் பொய்யான புகழ்ச்சிக்கான வாதங்களும் அதிகம். அவரது மகன்களின் வாதங்களை கேட்ட பிறகு நாகராஜ் மகன்களையும் மீண்டும் வருமாறு வலியுறுத்தவில்லை.
இப்போது அமைதியாக இருப்பது நல்லது என்று நினைத்தார். என் மகன் அழைக்கும் போதெல்லாம் அவனுடைய நலம் விசாரிக்கும் சம்பிரதாயத்தை முடித்துவிட்டு போனை வைத்தார். இப்போது மெல்ல மெல்ல எப்போதாவது அலைபேசி ஒலிப்பதும் நின்று போனது. நாகராஜ் மகன்களை அழைத்த போதெல்லாம் அவருக்கு ஒரே ஒரு பதில் கிடைத்தது. நான் இப்போது பிஸியாக இருக்கிறேன், நான் பிறகு பேசுகிறேன். வாழ்க்கையின் கசப்பான அனுபவங்களின் மண்ணில் இப்போது சுயநல குழந்தைகளின் நினைவுகள் மங்கத் தொடங்கின. சூழ்நிலைகளுடன் சமரசம் செய்து கொண்டு அவர்கள் தங்கள் மனதுக்கு இணங்க வாழ்க்கை வாழத் தொடங்கினார். ஒரு நாள் அவரது பால்ய நண்பரும் அண்டை வீட்டாருமான சுந்தரம் அவர் அருகில் அமர்ந்து நலம் விசாரித்துக் கொண்டிருந்த போது திடீரென அவரது இளைய மகன் ராஜேஷ் அவர் வருவதை தெரிவிக்காமல் வீட்டிற்கு வந்தார். பல ஆண்டுகளுக்கு பிறகு மகனின் முகத்தை பார்த்ததும் குழந்தைகளின் சகவாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்த நாகராஜின் கோபம் அனைத்தும் கண்ணிமைக்கும் நேரத்தில் ஆவியாகிவிட்டது. வெறுப்புகளை எல்லாம் மறந்து மகனை கட்டி கொண்டார். வந்துவிட்டாயா மகனே? நாகராஜ் தனது மகனிடம் கண்கள் நிறைந்து கேட்டார். பிறகு ராஜேஷ் கூறினான், அப்பா, நான் உங்களை பற்றி கவலைப்படுகிறேன். இங்கே மட்டும் எப்படி வாழ முடியும்? ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? இங்கு வந்து உங்களுடன் சில நாட்கள் இருக்க எனக்கு நேரம் இல்லை. உங்கள் பேர குழந்தைகளும் உங்களை மிகவும் மிஸ் பண்ணுகிறார்கள். எனவே இப்போது நான் உங்களை என்னுடன் அழைத்து செல்ல வந்துள்ளேன். இப்போது மீதமுள்ள நாட்களை உங்கள் பேர குழந்தைகளுடன் செலவிடுங்கள். மகன் இதை சொன்னதும் நாகராஜின் சோகமான முகம் திடீரென்று புன்னகைத்தது. அப்போது மகன், அப்பா, இப்போது நீங்கள் என்னுடன் வருகிறீர்கள். இந்த வீட்டையும் கடையும் விற்றுவிடுங்கள். எப்படி இருந்தாலும் இப்போது இங்கே என்ன வைக்கப்பட்டுள்ளது? நாகராஜின் நெருங்கிய நண்பரான வியாபாரி சுந்தரம் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார். அவருக்கு நல்ல வாழ்க்கை அனுபவம் இருந்தது. நாகராஜனுக்கு அறிவுரை கூற ஆரம்பித்தார். நாகராஜ், உங்கள் கடையையும் வீட்டையும் இவ்வளவு அவசரமாக விற்றால் நல்ல விலை கிடைக்காது. எந்த கவலையும் இல்லாமல் உங்கள் மகனுடன் செல்லுங்கள். நான் வாங்குபவரை கண்டால் உங்களுக்கு தெரிவிப்பேன். நாகராஜனுக்கு சரி என்று மனதில் பட்டது. எப்படி இருந்தாலும் மனைவியின் பொன்னான நினைவுகள் தங்கியிருக்கும் தனது பூர்வீக வீட்டை விட்டு வெளியேற அவருக்கு விருப்பமில்லை. எனவே தனது நண்பரின் ஆலோசனையை பின்பற்றி தனது நம்பிக்கையான வேலைக்காரன் வேலனின் கைகளில் தனது வீட்டை விட்டுவிட்டு நாகராஜ் அந்த அந்நிய தேசத்தில் நிரந்தரமாக குடியேற வந்தார். வெளிநாட்டின் மினுமினுப்பையும் சிறப்பையும் கண்டு வியந்தார். இதுவரை இதை பற்றி அவர் புத்தகங்களில் மட்டுமே படித்தார். மேலும் அவரது மகன்களின் ஆதரவை பெற்றதில் மிக்க மகிழ்ச்சி. ஆனால் தந்தையை வெளிநாட்டிற்கு அழைத்து வந்ததற்கு காரணம் மகனின் அன்பு அல்ல, அவனது சுயநலம். விரைவில் அவரது மகனின் இனிமையான வார்த்தைகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் நோக்கங்கள் அவருக்கு வெளிப்பட்டன. இப்போது அவர் அமெரிக்காவில் வாழ்ந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிறது. அந்த ஒரு வருடம் அவர் என்ன வேலை செய்யவில்லை? இந்தியாவில் வாழ்ந்த காலத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் கூட வேலைக்காரன் வேலன் கொண்டு வந்து கொடுப்பான். இப்போது தனது குழந்தைகளின் உத்தரவின் பேரில் உணவு சமைத்து தண்ணீர் பரிமாறும் நிலைக்கு தள்ளப்பட்டார்.
தன் வீட்டில் வசிக்கும் போது கைக்குட்டையை கூட துவைக்காத அவர் அமெரிக்கா வந்த பின் தன் மகன் வீட்டில் வேலைக்காரன் போல் துணிகளை எல்லாம் துவைத்துக் கொண்டிருந்தார். இது தவிர ராஜேஷின் இரண்டு குழந்தைகளையும் கவனித்துக் கொள்வது, அவர்களின் அறைகளை ஒழுங்குபடுத்துவது, பள்ளி பேருந்தில் இறக்கிவிட்டு திரும்ப அழைத்து செல்வது, எல்லோரும் சாப்பிட்ட பிறகு சமையலறையில் பாத்திரங்களை கழுவுவது எல்லாம் இப்போது நாகராஜனுக்கு சகஜமாகிவிட்டது. வயதான தந்தை இதையெல்லாம் அமைதியாக செய்து கொண்டிருந்தார். நாகராஜனுக்கு வேறு வழியில்லை. ஆனால் அதிக வேலைப்பளு காரணமாகவும் வயது அதிகரிப்பின் காரணமாக உடல் எடை அதிகரித்ததாலும் நாகராஜனுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. எளிய வலி நிவாரணிகள் மற்றும் காய்ச்சல் மருந்துகள் கூட பலனை காட்டுவதை நிறுத்திய போது ராஜேஷ் அவரை மருத்துவரிடம் அழைத்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவரை சில நாட்கள் மருத்துவமனையில் தங்க வைக்க டாக்டர் சொன்னார். ஆனால் இப்போது ராஜேஷும் அவர் மனைவியும் தங்கள் தந்தையின் நோய்க்காக கூடுதல் நேரத்தையும் பணத்தையும் செலவிட தயாராக இல்லை. நாகராஜனுக்கு மருத்துவ காப்பீடு எதுவும் இல்லை. எனவே ராஜேஷ் அமெரிக்காவின் சமூக பாதுகாப்பு அலுவலகத்திற்கு நிதியுதவி கோரி விண்ணப்பித்த போது சமூக பாதுகாப்பு என்னுடன் மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்த புலம்பெயர்ந்தோருக்கு மட்டுமே இந்த வசதி கிடைக்கும் என்றும் மறுத்துவிட்டனர். இதையறிந்த ராஜேஷும் அவரது மனைவியும் அதிர்ச்சி அடைந்தனர். இருவரின் திட்டங்களும் பாழாகின. ஏனென்றால் அப்பாவை கூப்பிட்டு தங்களோடு வைத்து கொண்டால் ஒன்றிரண்டு வேலை செய்யும் வசதி கிடைக்கும் என்று நினைத்தார்கள். முதலாவதாக ஒரு குழந்தை பராமரிப்பாளர் அவர்களின் குழந்தைகளை கவனித்துக் கொள்ள ஏற்பாடு செய்யப்படும். இரண்டாவதாக அவர்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படும் சமூக பாதுகாப்பிலிருந்து டாலர் ஐநூறு நிதியுதவியும் கிடைக்கும். இப்போது ராஜேஷும் அவரது மனைவியும் தங்களை இழக்கும் சூழ்நிலையில் காணப்பட்டனர். மேலும் நோய்வாய்ப்பட்ட வயதான தந்தைக்கு உணவளிப்பதை மகனுக்கும் மருமகளுக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மறுபுறம் நாகராஜின் வயதான மற்றும் அனுபவம் வாய்ந்த கண்களும் அவரது மகன் மற்றும் மருமகளின் மாறிய தன்மையை அடையாளம் காண நேரம் எடுக்கவில்லை. இப்போது தங்கள் மகன் மருமகள் வீட்டில் வாழ்வது இருவருக்குமே பாரமாகிவிட்டதை அவர் புரிந்து கொண்டார். ராஜேஷ் திடீரென இந்தியாவுக்கு திரும்பியதும் அவர்களை தன்னுடன் அமெரிக்காவுக்கு அழைத்து சென்றதும் வெறும் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தும் பொய்யான நிகழ்ச்சி என்பதை அவர் புரிந்து கொள்ள அதிக நேரம் எடுக்கவில்லை. உண்மை என்னவென்றால் தனது இரண்டு குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ள ஒரு வேலைக்காரன் தேவைப்பட்டார். இப்போது நாகராஜ் நோய்வாய்ப்படத் தொடங்கியதால் வயதான ஆதரவற்ற தந்தை தனது மகனுக்கும் மருமகளுக்கும் பாரமாகிவிட்டார்.
மகன் மற்றும் மருமகளின் அணுகுமுறையிலிருந்தும் இது தெளிவாக தெரிந்தது. ஒரு நாள் அவர் ராஜேஷிடம், மகனே, நான் இங்கு தங்குவதில் அர்த்தமில்லை. நீங்கள் என்னை இந்தியாவிற்கு அனுப்ப ஏற்பாடு செய்தால் நன்றாக இருக்கும். இதை கேட்டு கோபமடைந்த ராஜேஷ் மற்றும் மருமகளின் கோபம் தாண்டவம் ஆடியது. அவள் கத்தினாள், நீங்கள் எங்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? எப்போது வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் செலவழிக்கக்கூடிய குபேரரின் பொக்கிஷத்தை யாரும் கண்டுபிடிக்கவில்லை. ஒரு விமான டிக்கெட்டுக்கு குறைந்தபட்சம் டாலர் ரெண்டாயிரம் செலவாகும். இவ்வளவு பணம் எங்கிருந்து வரும்? இப்போது நாம் எதையாவது விற்றால்தான் வரும். தன் மகனின் முன் மருமகள் இப்படி சொன்ன வார்த்தைகளை கேட்ட நாகராஜ் தன் மகன் ராஜேஷை பார்த்து கண்ணீர் மல்க, தயவு செய்து என்னை சஞ்சய் வீட்டுக்கு அனுப்பு என்றார். குறைந்தபட்சம் அது உங்களுக்கு அதிக சுமையை ஏற்படுத்தாது. இது குறித்து ராஜேஷ் கூறுகையில், மனைவியை விட எரிச்சல் அடைந்து, நான் அவரிடம் பேசவில்லை என நீங்கள் நினைக்கிறீர்களா? இரண்டு நாட்களுக்கு முன்புதான் அண்ணனை அழைத்திருந்தேன். ஆனால் அண்ணன் அண்ணி இருவருமே உன்னை வைத்திருக்க தயாராக இல்லை. உன்னை அழைத்து வந்தவன் நான் தான். அதனால் நான் தான் இந்த கஷ்டத்தை அறிந்து அனுபவிக்க வேண்டும் என்கிறார். ராஜேஷ் வாயிலிருந்து இப்படி ஒரு விரும்பத்தகாத விஷயத்தை கேட்ட நாகராஜ் தலையில் அடித்து கொள்ள ஆரம்பித்தார். யாரும் தங்களை பற்றி கவலைப்படவில்லை என்பதை அவர் புரிந்து கொண்டார். பிறகு மகனின் மின் பேச்சினால் நாட்டை விட்டு போன காலத்தை சபிக்க ஆரம்பித்தான். ஆனால் இப்போது என்ன செய்ய முடியும்? சூழ்நிலைகளுக்கு தன்னை முழுமையாக ஒப்படைப்பதே அவருக்கு இருந்த ஒரே வழி. ஆனால் நாகராஜ் தனது மருமகள் மேல் எரிச்சல் அடைய தொடங்கினார். அவள் வரும்போதும் போகும்போதும் சாய்ந்த கண்களால் இவரை பார்ப்பது வழக்கம். ஒரு நாள் மருமகள் மிகவும் மரியாதையுடன் சொன்னாள், அப்பா, நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து சலிப்பாக இருக்க வேண்டும். வாருங்கள், இன்று உங்களுக்கு நல்ல ஆடைகளை வாங்கி தருகிறேன். வெளியில் சுற்றித் திரிந்தால் மனமும் மகிழ்ந்திருக்கும். அவர் நிச்சயமாக தனது மருமகளின் நடத்தை சற்று விசித்திரமாக இருப்பதை கண்டார். அவருடைய மருமகள் தன் காரில் உட்கார வைத்து மாலுக்கு சுற்றுலா அழைத்து சென்றாள். ஆனால் ஷாப்பிங் முடிந்ததும் மருமகள் தனது பணப்பையுடன் தடுமாறத் தொடங்கினார். அவள் முகபாவத்திலிருந்து மிகவும் வருத்தப்பட்டாள். சட்டென்று அவள் சொன்னாள், அப்பா, நான் வீட்டிலிருந்து மொபைல் போன் கொண்டு வர மறந்துவிட்டேன். நான் மொபைலில் பணம் செலுத்த வேண்டியிருந்தது. நீங்கள் இங்கே இருங்கள், சிறிது நேரத்தில் மொபைல் போனை கொண்டு வருகிறேன் என்று இவ்வாறு கூறிவிட்டு ராஜேஷின் மனைவி மாலிலிருந்து வெளியே சென்றாள். திரும்பி நாகராஜனிடம் வரவே இல்லை. பாவம் நாகராஜ் தனியாக மாலின் ஒவ்வொரு மூலையிலும் சுற்றித் திரிந்து களைத்து போய் எதுவும் செய்ய முடியாமல் மாலுக்கு அருகில் இருந்த பெஞ்சில் அமர்ந்து மருமகள் திரும்பி வருவதற்காக காத்திருந்தார். இப்படி காத்திருந்து பசியும் தாகமுமாக உட்கார்ந்திருந்த போது மாலையானது. அவருக்கு ஆங்கிலமே தெரியாது. என் சோகத்தை நான் எப்படி யாரிடம் சொல்வது?
அவரது பாக்கெட்டில் டாலர் ஐந்து மட்டுமே இருந்தது. மகனுக்கு போன் செய்ய நினைத்தேன். மகனின் போன் நம்பர் கூட நினைவில் இல்லை. இந்த நிலை ஒரு நாள் வரும் என்று அவர் தவறுதலாக கூட நினைத்ததில்லை. உட்கார்ந்திருந்த போது இரவு வந்து மால் மூடும் நேரம் வந்ததும் தற்செயலாக இங்கே தனியாக விடப்படவில்லை. ஆனால் வேண்டுமென்றே தன்னை தனியாக விட்டுவிட்டார்கள் என்று நாகராஜ் பயப்படத் தொடங்கினார். தன் ரத்தமே தனக்கு இப்படி செய்வதை எண்ணி கண்ணீர் விட்டார். அவ்வழியாக சென்ற சிலர் அவருடைய நிலையை பார்த்து புரிந்து கொண்டார்கள். ஆனால் யாரும் அவருக்கு உதவ முன்வரவில்லை. நாகராஜ் எழுந்து தெரியாத சாலையில் நடந்தார். நடந்து கொண்டிருக்கும் போது எதிரில் ஒரு கோவில் தெரிந்தது. தெரியாத மக்கள் மத்தியில் தெரியாத தேசத்தில் தனிமையில் இருக்கும் உணர்வு நாகராஜ் கோவிலை நோக்கியவுடன் அவர் சொந்தமாக உணர்ந்தார். கடவுள் முன் அமர்ந்து நிறைய அழுதார். இன்றைக்கு இந்த நாளையா பார்க்க வேண்டும் என்று கடவுளிடம் கேட்க ஆரம்பித்தார். நாகராஜ் அங்கேயே படுத்திருந்தார். கடவுளையே கேள்வி பார்வையுடன் பார்த்தார். கோவிலின் கதவுகளை மூடும் நேரம் வந்ததும் பாதிரியாரின் கண்கள் நாகராஜின் மீது விழுந்தன. பாதிரியார் ஒரு இளம் இந்தியர். அவர் அருகில் அமர்ந்து, என்ன நடந்தது அங்கிள் என்று கேட்க ஆரம்பித்தார். ஏன் நீங்க அழுகிறீங்க? தெரியாத நாட்டில் யாரோ ஒருவரின் அனுதாப வார்த்தைகளை கேட்டு நாகராஜ் இன்னும் சத்தமாக அழத் தொடங்கினார். இந்த பெரியவரின் குழந்தைகள் இவரை விட்டு விலகி சென்று விட்டார்கள் என்பதை பாதிரியார் புரிந்து கொண்டார். முதலில் அவருக்கு பாதிரியார் முழு உணவை கொடுத்தார். பின்னர் அவரிடமிருந்து அவரின் நிலைமையை பற்றி தகவல்களை பெறத் தொடங்கினார். ஆனால் நாகராஜனுக்கு தனது மகன் மற்றும் மருமகளின் வீட்டின் முகவரியோ அல்லது தொலைபேசி எண்ணோ நினைவில் இல்லை. இந்த காரணத்திற்காக விதிகளின்படி பாதிரியார் முதலில் காவல் நிலையத்தை அழைத்தார். பின்னர் தேவையான காவல்துறை நடவடிக்கைக்கு பிறகு பாதிரியார் நாகராஜனுக்கு கோவிலில் உள்ள அவரது அறையில் தங்க இடம் கொடுத்தார். நாகராஜனுக்கு கொஞ்சம் வசதியாக இருந்தபோது பாதிரியார் அவரிடம், எப்படி இங்கு வந்தீர்கள் என்று கேட்டார். எனவே நாகராஜ் முழு நிலவரத்தையும் அவரிடம் கூறினார். இதற்கு பாதிரியார் சொன்னார், அங்கிளுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் ஒன்று சொல்கிறேன். இது போன்ற சம்பவங்கள் இங்கு தினமும் நடக்கின்றன. மகன்கள் மற்றும் மருமகள்கள் தங்கள் வயதான பெற்றோரை வேலையாட்களாக இங்கு அழைத்து வருகிறார்கள். ஆனால் அவர்களின் உடல்நிலை நன்றாக இருக்கும் வரை மற்றும் அவர்கள் வீட்டு வேலைகளை செய்யக்கூடிய வரை மட்டுமே அவர்களை தங்களோடு வைத்திருப்பார்கள். ஆனால் முதியோர்களின் நோய்க்கான செலவுகள் அவர்கள் மீது விழ ஆரம்பித்தவுடன் அவர்கள் அவர்களை ஒரு சுமையாக கருதி அவர்களை வீடற்றவர்களாக ஆக்குகிறார்கள். பாதிரியார் சொல்வதை கேட்டு நாகராஜின் கண்கள் விரிந்தன. மகனுடன் வெளிநாட்டு செல்ல சம்மதித்த காலத்தை திட்ட ஆரம்பித்தார்.
அடுத்த நாளே மாலில் உள்ள சிசிடிவி கேமராவிலிருந்து அவரது மருமகளை அடையாளம் கண்ட போலீசார் அவரது மகன் மற்றும் மருமகளின் முகவரியை கண்டுபிடித்தனர். ஆனால் இப்போது நாகராஜ் அவர்களிடம் திரும்பிச் செல்ல தெளிவாக மறுத்துவிட்டார். அவர் இந்தியா செல்ல விரும்பினார். ஆனால் டிக்கெட் வாங்க பணம் இல்லை. பாதிரியாரிடம் கைபேசியை எடுத்துக்கொண்டு தன் நண்பன் சுந்தரத்துக்கு போன் செய்தான். ஆனால் அவரது போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. பல முறை முயற்சித்தும் சுந்தரத்தின் அழைப்பு வராததால் நாகராஜ் தனது வேலைக்காரன் வேலனை அழைத்தார். வேலன் போனை எடுத்தவுடனே நாகராஜின் நலம் பற்றி கேட்க ஆரம்பித்தார். ஐயா, எப்படி இருக்கீங்க? உங்க உடல்நிலை நன்றாக இருக்கிறதல்லவா? உங்களை மிகவும் மிஸ் செய்கிறேன். வேலைக்காரனின் வாயிலிருந்து வந்த அன்பான வார்த்தைகளை கேட்டு அவன் கண்கள் கண்ணீர் வழிந்தன. அவன் தன் நிலையை சொல்லி சுந்தரத்தை சந்தித்து டிக்கெட்டுக்கான பணத்தை ஏற்பாடு செய்ய சொன்னான். நாகராஜின் இந்த நிலையை அறிந்த வேலன் அதிர்ச்சியடைந்தான். அம்மா இருக்கும்போது ஐயாவுக்கு எந்த துக்கமும் வரவில்லை என்று நினைக்க ஆரம்பித்தான். இன்று வெளிநாட்டில் இப்படி வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். அவர் உதவியதை நினைவு கூர்ந்தான். ஐயா எனக்கு நிறைய உதவி செய்துள்ளார். என் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது அவரது சிகிச்சைக்கான அனைத்து செலவுகளையும் அவரே ஏற்றுக்கொண்டார். நான் பணத்தை திரும்பித்தர முயன்ற போது ஒரு பைசா கூட வாங்கவில்லை. இந்த இக்கட்டான நேரத்தில் அவரை தனியாக விட்டுவிட முடியாத அளவுக்கு அவர் எனக்கு பல உதவிகளை செய்துள்ளார். இன்றைக்கு அவனுடைய தயவை திருப்பிச் செலுத்தும் நேரம் வந்துவிட்டது என்று எண்ணிய வேலன் அவருக்கு உதவ வேண்டும் என்று முடிவெடுத்து ஐந்து நாட்களுக்குள் எப்படியாவது பணத்தை அவர் கொடுத்த அக்கவுண்டிற்கு மாற்றிவிட்டான். ஒரு வாரத்தில் நாகராஜ் வீடு திரும்பினார். வீட்டை அடைந்ததும் வேலனை சந்தித்தார். ஒரு நொடி கூட வெளிநாட்டில் கழிப்பது எப்படி கடினமாகிவிட்டது என்று நிறைய அழுதுவிட்டு மறுநாள் சுந்தரத்தின் வீட்டை அடைந்து அவருக்கு நன்றி சொல்ல வந்தபோது சுந்தரம் இந்த உலகத்தை விட்டு வெளியேறினார் என்று தெரிந்தது. ஒரு மாதத்திற்கு முன்பு இறந்து விட்டார். இதை அறிந்ததும் அதிர்ச்சி அடைந்தார். மனதில் சோகம் ஆழமடைகிறது. ஆனால் திடீரென்று வேலன் எப்படி பணத்தை ஏற்பாடு செய்தான் என்று யோசிக்க ஆரம்பித்தார். வீட்டிற்கு வந்ததும் வேலனை அருகில் உட்கார வைத்தார். இவ்வளவு பணத்தை எப்படி ஏற்பாடு செய்தாய் என்று கேட்டார். ஆனால் வேலன் சொல்ல விரும்பவில்லை. நிறைய கேட்டதற்கு அவன் தன் சிறிய வீட்டை அடமானம் வைத்து பணத்தை ஏற்பாடு செய்ததாக சொன்னான். பின்னர் வேலன் நாகராஜின் காலடியில் அமர்ந்தான். கீழே இறங்கி, ஐயா, என் அம்மாவின் நோயின் போது நீங்கள் செய்த உதவியை ஒப்பிடும்போது இந்த உதவி ஒன்றும் இல்லை. நான் உங்களுக்கு மிகவும் கடன்பட்டிருக்கிறேன். வேலனின் வார்த்தைகளை கேட்டு நாகராஜின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அவனை அணைத்து கொண்டார். எனக்கு மிகவும் கஷ்டத்தில் உதவிய இவனுக்கும் எனக்கும் இரத்த சம்பந்தம் இல்லை என்று நினைக்க ஆரம்பித்தார். மறுபுறம் என்னை வெளிநாட்டில் தெருவில் அலைய வைத்த மகன்கள். அவர் கடந்த காலத்தை எட்டி பார்க்கும்போது நாகராஜின் வயதான மற்றும் சோர்வான கண்கள் மீண்டும் கண்ணீரால் நிரம்பியது. அவர் தனது மனைவியின் புகைப்படத்தை மார்போடு அணைத்தார். இன்றும் தன் மகன்களை நினைத்து மனவேதனையில் இருந்து மீள முடியவில்லை.
அவரது உடல் நாளுக்கு நாள் பலவீனமடைந்தது. அப்போது நாகராஜ் படுக்கையை பிடித்த நேரம் வந்தது. மலம் கழிக்க எழுந்து நடக்கவும் கூட முடியாத நிலை ஏற்பட்டது. ஆனால் வேலன் இரவும் பகலும் அவருக்கு சேவை செய்தான். படுக்கையில் இருக்கும் அழுக்கை கூட தயக்கமின்றி சுத்தம் செய்வான். அவரது உடல்நிலை மோசமடைந்ததும் ஒரு வழக்கறிஞரை அழைத்து தனது கடை, வீடு, சம்பாதித்த சொத்தை உயிலில் ஒப்படைத்தார். அதையும் பதிவு செய்து கொடுத்தார். அவர் தனது உயில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். அவரது வக்கீல் அசோக்குடன் அவர் இறந்தால் அவரது உயிலை இறுதி சடங்குகளுக்கு முன் படிக்க வேண்டும், அதன் பின்னரே அவரது இறுதிச் சடங்குகள் செய்ய வேண்டும் என்று எழுதியிருந்தது. இறுதியில் அவர் உலகத்தை விட்டு மறைந்தார். கடைசியாக அவரது வீட்டில் உள்ளவர்கள் அவரது அஸ்தியை அடக்கம் செய்யும் நாள் வந்தது. முற்றத்தில் வைத்தனர். அவரது இரண்டு மகன்களையும் அழைத்து உறவினர்கள் தகவல் தெரிவித்தனர். மறுநாள் இருவரும் வந்து சேர்ந்தனர். வழக்கறிஞருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர் வந்தவுடன் அனைவரது பார்வையும் அவர் முகத்தில் பதிந்தது. வக்கீல் படிக்க ஆரம்பித்தார். நான் நாகராஜ். என்னுடைய இந்த மூதாதைய வீட்டை என் வேலைக்காரன் வேலனுக்கு கொடுக்கிறேன். என் கடையில் வேலனுக்கு மட்டுமே உரிமை இருக்கும். என் வங்கிக் கணக்கில் அதிகம் எதுவும் இல்லை. என் சம்பாத்தியத்தில் இருந்து ரூபாய் ஐம்பதாயிரம் மட்டுமே சேமித்தேன். வேலனிடம் கொடுக்க வேண்டும். இதை கேட்ட இரண்டு மகன்களும் முகம் சுளித்தனர். ஆனால் அந்த நேரத்தில் அமைதியாக இருப்பது நல்லது என்று நினைத்தனர். ஆனால் வேலன் தொடர்ந்து அழுது கொண்டிருந்தார். வக்கீல் தொடர்ந்து உயிலை வாசித்தார். என் மனைவி சுமதியின் நகைகளை எனது இரண்டு மகன்கள் மற்றும் மருமகள்களுக்கு சமமாக விநியோகிக்கிறேன். ஆனால் என் மகன்களை விட நான் வேலனை பெரியவனாக கருதுகிறேன். சொல்லப்போனால் குழந்தை பெற்ற மகிழ்ச்சியை அவனிடமிருந்து பெற்றிருக்கிறேன். அவன் நரம்புகளில் என் ரத்தம் இல்லை. ஆனால் ஒரு தாய் தனது அப்பாவி குழந்தையை முற்றிலும் தன்னலமின்றி வளர்ப்பது போல எனக்கு சேவை செய்கிறான். என் சொந்த பிள்ளைக்கும் வேலனுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம்! நான் பெற்றெடுத்த என் சொந்த குழந்தைகள் அவர்களின் வளர்ப்பில் எந்த குறையும் செய்யாமல் தலை நிமிர்ந்து வாழக்கூடியவர்களாக ஆக்கிவிட்டேன். இப்படியெல்லாம் இருந்தும் எனக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று என் சொந்த குழந்தைகளே இந்த முத்திரையை போட்டது ஆச்சரியமாக இருந்தது. வழக்கறிஞர் சிறிது நேரம் நின்று கண்ணீரை துடைக்க தொடங்கினார். அருகில் நின்ற உறவினர்கள் அனைவரின் கண்களும் கண்ணீரால் நிரம்பி வழிந்தது. இதற்கு பிறகு அவர் கடைசி வரியை படித்தார். வயதான காலத்தில் நான் பார்க்க வேண்டிய நாட்களை என் மகன்கள் ஒருபோதும் பார்க்க கூடாது என்று கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். உயிலை கேட்ட அனைவரின் கண்களிலும் இன்று கண்ணீர் வர மகன்கள் இருவரும் வெட்கத்துடன் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். உறவு முறை இல்லாவிட்டாலும் இந்த உலகின் இன்னும் அப்படி ஒரு உறவு இருக்கிறது என்று நிரூபித்தார் வேலன். அதன் பெயர்தான் மனிதாபிமானம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? பிடித்திருந்தால் எங்களுக்கு கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு புதிய கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>